Hello friends, welcome to my channel. இப்போ இந்த வீடியோவில் என்ன காமிக்கிறேன்னா, திருப்பி இந்த ஒயர் கூட ஒன்று ஆரம்பிச்சிருக்கேன். லஞ்ச் பேக் இது. அது ஆரம்பிக்கிறப்ப எடுக்க முடியல வீடியோ. அதுக்கப்புறம் தீபாவளி இதெல்லாம் வந்துருச்சு. அது இதை போட்டுக்கிட்டுருக்கேன். லஞ்சு பேக்குக்கு தான் அது. 45 சங்கிலி போட்டிருக்கேன். அடி வந்து இங்கே 1 2 3 4 5 6 7 8 9 10. 10 இது போடணும். 10னா உங்களுக்கு 20 லைன் போடணும். 20 லைன் போட்டால் தான் இந்த பெருசு 10 இது வரும். போட்டு இதை போட்டுட்ருக்கேன் பாருங்க. சும்மா கொஞ்சம் போடுறத அப்படியே காமிக்கிறேன். ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ கூட வீடியோ போட்டு.
அதான் அது எப்படி வாங்குன? நான் என்ன கேட்டேன், அப்பனா நான் அப்ப டென்த்துக்கு வீட்டுல இருக்கும்போது. ஆ. ம்.
இந்த டிசைனை பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி போடுறது. ஒரு இது கீழே அடுத்த இது வரும்போது ஃபுல்லாக அந்த இது சாண்டில் கலரே போடுறது. அந்த மாதிரி ஒன்று மாற்றி ஒன்று அப்படியே போடணும். இந்த டிசைன் காமிக்கிறேன், அதை வேணால் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிட்டு போடலாம்.
எங்கள் வீடியோவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாமும் ஷேர் பண்ணுங்கள். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் ஒரு இந்த மாதிரி ரெண்டு இது போட்டால் போதும், முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் இதை கூட போட்டு முடிஞ்சதுக்கப்புறம் இது பிடி போட்டுட்டு அப்புறம் காமிக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.